சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மயிலாடுதுறை வந்து பாருங்கள், பாபநாசம் வந்து பாருங்கள் என்று சொன்னார். திரு நேரு அவர்களே, பாபநாசத்திலிருந்து தான் பேசிட்டு இருக்கிறேன், லைவ்ல பாருங்க. எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் தஞ்சை மாநகரத்திலே. டெல்டா மாவட்டத்தில் வந்து பாருங்க, எங்க கோட்டைகளை நுழைஞ்சு பாருங்க, கோட்டையில தூள் தூளாக நொறுக்கப்பட்டு விட்டது. இது டெல்டா மாவட்டம் அதிமுக கோட்டை, வெற்றி கொடி நாட்டப்பட்டு விட்டது. ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாள் உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களாமா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் மானியம் கொடுத்தாங்களா? மாதந்தோறும் கரண்ட் பில் கணக்கிடுனாங்க, கணக்கிட்டாங்களா? கல்வி கடன் வங்கியில் வாங்கினாங்க, ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? ரேஷன் கடையில 1 கிலோவுக்கு 2 கிலோ சர்க்கரை போடுறாங்க, போட்டாங்களா? இந்த ஆட்சியில் நடைபெறுகின்ற தவறை சுட்டி காட்டுகின்றேன்.